நல்ல பலன்களை தரும் நட்சத்திர ஆமை எந்த கோயிலில் இருக்குன்னு பார்க்குறீங்களா? இந்த வீடியோவை முழுசாக பாருங்க. எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்கணும்னா அவசியம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவிநாசி தாலுகா தாளக்கரை அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் திருக்கோயில். இரணியன் என்னும் அசுரனை அழிப்பதற்காக திருமால் எடுத்த அவதாரமே நரசிம்ம அவதாரம். பக்த பிரகலாதனின் தந்தை இரண்யன் யாராலும் அழிக்க முடியாத வித்தியாசமான வரம் பெற்றிருந்தார். திருமால் நரசிம்ம அவதாரம் எடுத்து அவனை அழித்தார். அப்போது அவர் மிக உக்கிரமாக இருந்தார். உக்கிரம் தணிக்க மகாலட்சுமி அவரது மடியில் அமர்ந்தார். நரசிம்மர் சாந்தமானார் என்பது வரலாறு. லட்சுமி நரசிம்மர் கோயில்களில் சுவாமியின் மடியில் மகாலட்சுமி தாய் அமர்ந்திருப்பார். இந்த லட்சுமி நரசிம்மர் திருத்தலத்துல பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி சுவாமிக்கு இடதுபுறம் தனியே அமர்ந்திருக்கிறாள். நரசிம்மர் மகாலட்சுமியை இத்தகைய கோலத்தில் காண்பது ரொம்ப சிறப்புங்க. நரசிம்ம பெருமான் கையில் சங்கு சக்கரத்துடன் சாந்த மூர்த்தியாக சந்திர விமானத்தின் கீழ் அருள் பாவிக்கிறார். மூலஸ்தானத்தில் சுவாமி மகாலட்சுமி இருவருமே நின்ற கோலத்தில் இருப்பது விசேஷமான அமைப்பு. நரசிம்மர் பீடத்தில் ஸ்ரீ சக்கரமும் இருக்குங்க. சர்ப்ப விநாயகர் பெரும்பாலான பெருமாள் தலங்களில் சுவாமி ஆதிசேஷன் மீது அமர்ந்த கோலத்தில் விநாயகர் பெருமான் இருப்பார். சுவாமி நின்ற கோலத்தில் இருக்கும் தலங்களில் ஆதிசேஷன் அவருக்கு குடையாக தலைக்கு மேலே காட்சி தருவார். இந்த பிரகாரத்தில் ஒரு விநாயகர் இருக்கார். இவரது தலைக்கு மேலே ஒரு தலையுடன் ஆதிசேஷன் குடையாக காட்சி தருகிறார். இவரைத்தான் சர்ப்ப விநாயகர் அப்படின்னு அழைக்கிறாங்க. பெருமாளுக்கான கோயில் என்பதால் இவர் ஆதிசேஷனுடன் காட்சி தருவதாக சொல்றாங்க. ராகு, கேது, செவ்வாய் மற்றும் புத்திர தோஷம் உள்ளவர் இவருக்கு திருமஞ்சனம் செய்தும் மஞ்சள் காப்பிட்டும் வேண்டிக் கொள்றாங்க. இந்த திருக்கோயில் ஒரு நல்ல இயற்கையான சூழல்ல ஒரு ஓடை கரையோரம் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயிலுக்கு திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்தும் அவிநாசி புதிய பேருந்து நிலையத்திலிருந்தும் 9ஆம் நம்பர் பஸ் புளியம்பட்டி போகிற பஸ்ஸு இங்கே தாளக்கரை வந்துட்டு போகும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்குங்க. லட்சுமி நரசிம்மர் திருக்கோயிலில் சின்ன குளம் இருக்குது. அந்த குளத்துக்குள்ளே தான் இந்த நட்சத்திர ஆமை இருக்குங்க. இந்த நட்சத்திர ஆமையை பார்க்குறதே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நட்சத்திர ஆமைக்கு முன்னாடி போய் நம்மளோட வேண்டுதலை சொன்னோம்னா அது நிறைவேறும் அப்படின்னு இங்கே வர்ற பொதுமக்கள் வேண்டிட்டு போகிறாங்க.